நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும். நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை 2018 திரு சத்யநாராயணன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அறக்கட்டளை என்னன்னா, தினமும் தினமும் ஒரு அன்னதானம் இந்த மன வளர்ச்சி குன்றியவர்கள் இல்லை வயதானவர்கள் இவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு பகுதியில் வசிக்கும் திரு சிரஞ்சீவி ராம்குமார், சௌபாக்கியவதி சுமதி அவர்களின் தவப்புதல்வி தியா அவர்களுக்கு 10வது பிறந்த நாள். இறைவன் திருவருளால் தியா அவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப்பெற வேண்டும் என்றும் கற்பக விருட்சம் அறக்கட்டளையில் சார்பில் வளசரவாக்கம் பச்சையம்மாள் முதியோர் இல்லத்தில் இன்று இரவு உணவு ஆகஸ்ட் 13, 2024 ஆண்டு வழங்கப்படுகிறது. இரவு உணவு வழங்கியதற்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவிப்பவர்கள் பச்சையம்மாள் அறக்கட்டளை அன்பகம் முதியோர் இல்லத்தில் வாழும் முதியோர்கள். வாழ்க வளமுடன் திரு ராம்குமார், திருமதி சுமதி குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள். மிக்க நன்றி.
கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம்.
இன்று இரவு உணவு ஏற்படுத்தி கொடுத்த கற்பக விருட்சக அறக்கட்டளையின் நிறுவனர் சத்யநாராயண் அவர்களுக்கு நம் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்கொடையாளர்களுக்கும் நம் பச்சையம்மாள் அறக்கட்டளை அன்பகம் முதியோரத்தில் சார்பாக மனமார்ந்த நன்றியினும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி நல்ல பல விஷயங்களை நிறைய அவங்க நண்பர்களோடு சேர்ந்து தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் நீடூழி வாழணும், இந்த மாதிரி அவர் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டாக வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிடுங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.